வாழ்க வளமுடன். புலன் என்பது அறிவு, மெய் என்பது ஞானம். நமக்கு ஐந்து புலன்கள் உள்ளன. தோல், நா தோல் வந்து தொடு உணர்வாகவும், நாக்கில் சுவை உணர்வாகவும், மூக்கில் வாசனை உணர்வாகவும், கண் பார்ப்பதற்கும் காது கேட்பதற்கும் ஆகிய ஐம்புலன்களும் ஐந்து விதமாக அறிவாக செயல்படுகிறது. ஆறாவது அறிவாக மனிதனிடம் இருப்பதே மனமாகும். இதை தொல்காப்பிய பாடலிலும் நாம் அறிந்து கொள்ளலாம். எனவே ஐம்புலன்கள் என்பது நமக்கு சில விஷயங்களை அறிந்து கொள்வதற்காக உதவுகிறது. இந்த மெய் என்பதை உண்மை என்றும் கூறலாம், அல்லது மெய் என்பதை இந்த உடலுக்கும் மெய் என்று சொல்வார்கள். அந்த மெய் என்பது இந்த ஞானத்தை அறிந்து கொள்வதற்காக உள்ளது. அதாவது இந்த ஐம்புலன்களும் உடல் வழியாக, உடலில் உள்ள மனதின் வழியாக ஞானத்தை அறிந்து கொள்வதற்காக பயன்படுத்த வேண்டும். வாழ்க வளமுடன்.